சீமானை கேலி செய்வதில் எனக்கு உடன்பாடில்லை என வெளிப்படையாக பேசிய திருமாவளவனின் எம்எல்ஏவான ஆளூர் ஷானவாஸ் அவர்களுடைய அந்த பேச்சு குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியை தொடர்ச்சியாக ஆர்எஸ்எஸ்ஸின் மற்றொரு கிளை என்றும், நாம் தமிழர் கட்சி முழுக்க முழுக்க பாஜகவின் கொள்கை சித்தாந்தங்களை உள்வாங்கிக் கொண்டு செயல்படுகிறது என்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை, அதுவும் பொய் குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை நேரடியாக விமர்சிக்காமல் அவர்களது தோழமை கட்சிகளை வைத்து சீமானை வீழ்த்துவதற்கான முயற்சியை பல ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து வராங்க. அந்த வகையில் மிக முக்கியமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்க வன்னியரசு அவர்கள் தொடர்ந்து இதை செய்துக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. சமீபத்தில் அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய பிறந்த நாளுக்காக ஒரு நிகழ்ச்சியை அவர் வந்து தொகுக்கிறாரு. அவர் தான் அதை முழுக்க பொறுப்பேற்று நடத்துகிறாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் என்னன்னே தெரியாமல் ஒரு நாலு யூடியூபர் பசங்களை ஒன்றா கூட்டு வந்து தலைவர் முன்னாடி உட்கார வைத்து அவர்களை வந்து நம்ம பேச வைக்கிறோம், கருத்தியல் ரீதியாக அவரது பெருமைகளை சொல்கிறோம்னு சொல்லி பார்ப்பான்னு பார்த்தா முழுக்க முழுக்க seeman மீது இருக்கிற வன்மத்தை கொட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக அதை அவர்கள் செய்து முடிக்கிறார்கள். அங்கே எந்த ஒரு திராவிட கருத்தியல் அப்படின்னு பேசப்படுற அந்த விஷயமும் இல்லை, திருமா அவர்களது பிறந்த நாள் குறித்து பாராட்டுவதும் இல்லை. ஆனால் அதை தவிர்த்து சீமானை எப்படியெல்லாம் திட்டலாம்ங்கிற அந்த வேலையை மட்டும் அவங்க தொடர்ச்சியாக பார்த்துருக்காங்க. அதை நடத்தும் போதே பல இடங்களில் திருமாவளவன் அவர்கள் முகம் சுளிக்கிறத பார்க்க முடிந்தது. தற்போது ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் ஒரு தனியார் ஊடகத்திற்கு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய கொள்கை எதிரியாக நாங்கள் வெளிப்படையாக நாங்களும் எங்கள் தலைவர் அறிவித்திருக்கிறது யாரை என்றால் பாஜகவை தான். நாங்கள் அவர்களைத்தான் எதிர்க்கிறோம், கருத்தியலாக எதிர்க்கிறோம். ஒருவேளை சீமானை வந்து கேலி கிண்டல் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நடக்கிறதுல அது ஏற்புடையதாக இல்லை, எனக்கு மட்டுமல்ல தலைவருக்கும் கூட. காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் சீமானை ஒருபோதும் வந்து எங்களது எதிரியாக அந்த மாதிரி சொல்லலை. அவர் செய்யக்கூடிய வேலைகளில் மரம் ஏறுவது மற்ற விஷயங்கள் வந்தாலும் நாகரீகமாக அவரை எதிர்க்க வேண்டும் அல்லது அந்த கருத்தியலை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லாமே தவிர, நாங்கள் பாமக இருக்கக்கூடிய அந்த அணியில் இணைய மாட்டோம்னு சொல்லியிருக்கோம், பாஜகவோட தான் இணைய மாட்டோம்னு சொல்லியிருக்கோம். நாம் தமிழர் கட்சியோடலாம் எதுவும் எங்களுக்கு முரணில்லை அப்படிங்கிறத அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. அந்த விஷயத்தை முதல்ல வன்னியரசுக்கு தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ச்சியாக வன்மத்தை கொட்டி தீர்க்கக்கூடிய ஒரு வன்ம குடோனாக மட்டுமே இருக்கக்கூடிய இந்த வன்னியரசுக்கு ஆளூர் ஷானவாஸ் எத்தனை முறை அடித்தாலும் திருந்த மாட்டார் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடிகிறது. அந்த காணொலியோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். இவ்வளவு தெளிவாக பேசக்கூடிய இந்த இடத்துல தலைவர் திருமாவளவன் அவர்களே வந்து இதை பற்றி ஒரு வார்த்தை பேசினால்தான் என்ன அப்படிங்கிற ஒரு விடயம் நமக்கு தோணுது. ஏன்னா அவர்கள் வந்தும் எந்த வகையிலும் தடுக்காமல் தொடர்ச்சியாக இதே போக்க செயல்பட்டுட்டே இருக்காங்கன்னா, இங்கே ஏற்கனவே அண்ணன் seeman அவர்கள் யாராக இருந்தாலும் எதிர்த்து பதில் சொல்லணும்னு சொல்லிட்டாரு. அப்போ தம்பிகள் இறங்கி பேச ஆரம்பித்தா இது எந்த மாதிரி மாறும் அப்படிங்கிறத அவர்கள் தான் உணர வேண்டும்.